அன்பார்ந்த இளைஞர்களுக்கு உன் இளமையை இயேசுவுக்கு பரிசாக்க இயேசு நம்மை அழைக்கிறார். மாயையான இந்த உலகிலே மயங்கி விடாதபடி அந்த மன்னவரை சார்ந்து மகிமையான காரியங்களை நீ சாதிக்க அவர் உன்னை அழைக்கிறார். முதலில் தூக்கி எறிவோம். எதை தூக்கி எறிய வேண்டும்? திருப்பாடல்கள் 103:12 சொல்லப்பட்டிருப்பது போல, மேற்கினின்று கிழக்கு எத்தனை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவுக்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகிறார். தன் வாலிப வயதின் ஒரு காலகட்டத்தில் பாவ இச்சையில் விழுந்து தன்னுடைய உடலை கரைப்படுத்தி பின் குற்ற உணர்விலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து தடுமாறினாள் ஒரு கிறிஸ்தவ வாலிப பெண். அவளுக்கு வசனத்தை நினைவுபடுத்தி ஆண்டவரின் இரத்தத்தின் வல்லமையை விளக்கி ஒரு வழியாக இருளில் முடங்கிப்போன அவளை வெளியே கொண்டு வர தேவன் கிருபை புரிந்தார். இந்த குடும்பத்தாரோ வெளி உலகமோ அதை அறியவில்லை. அடுத்து திருச்சபையில் அவளுக்கு வாலிபர்களை நடத்தும்படி பொறுப்பு கொடுக்கப்பட்ட போது அதை மறுத்துவிட்டாள். அவள் தனக்குள் எண்ணிக்கொண்டாள், ஐயோ, நான் ஒரு பாவி, குறை உள்ளவள், இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு தகுதியே இல்லை என்று தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டாள். ஆனால் எப்பேற்பட்ட பாவிகளும் தூய்மையாக்கப்பட்டு தேவ திட்டத்தில் இணைய முடியும் என்பதற்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வரலாறு நமக்கு சாட்சியாயிருக்கிறது. மத்தேயு 1ஆம் அதிகாரத்தை பாருங்கள். அதில் வரும் பெண்களின் வாழ்வு தூய்மையானதல்ல. முதலில் வரும் தாமார் ஒரு முறை தவறிய வாழ்வில் தன்னை ஈடுபடுத்தியவள். இரண்டாவது வரும் ராகாப் ஒரு விபச்சாரி என்றே மறைநூல் சொல்லுகிறது. அடுத்து வரும் ரூத் யூதரல்லாத ஒரு மோவாபிய பெண். மோவாபியர்கள் 10ஆம் தலைமுறையில் கூட தேவனின் சபையில் சேர முடியாது என்று வேதம் கூறுகிறது. அம்மோனியரும் மோவாபியரும் அவர்களது 10ஆம் தலைமுறை வரைக்கும் அவர்களைச் சார்ந்த எவரும் எக்காலத்திலும் ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் நுழையக்கூடாது என்று இணைச்சட்டம் 23 3வது வசனம் குறிப்பிடுகிறது. இது மட்டுமல்ல, இயேசுவினுடைய வம்ச வரலாறில் பத்சேபாளும் இடம்பெற்றுள்ளாள். உரியாவின் மனைவியாகிய இவளோடுதான் தாவீது பாவத்தில் விழுந்தார். புதிய ஏற்பாட்டிலும் இவள் உரியாவின் மனைவி என்றே குறிப்பிடப்படுகிறாள். இப்போது நமக்கு யோபு கேட்டதைப் போல் ஒரு கேள்வி வரலாம். யோபு ஆகமம் 14:4 திருவசனம். அழுக்குற்றதிலிருந்து அழுக்கற்றதை கொணர முடியுமா? யாராலும் முடியவே முடியாது. இறைவனால் மட்டுமே முடியும். பாவத்தில் விழுந்து போன மனிதர்களுடன் இயேசு தம்மை இவ்விதமாக அடையாளப்படுத்திக் கொண்டு நமக்காக பாவமானார்.
நாம் நீதிமானாக்கப்படவும் பரிசுத்தர்களாக்கப்படவுமே இதை அவர் செய்தார். ஆம், எத்துணை பெரிய நம்பிக்கை நமக்கு இதில் கிடைக்கிறது. குற்ற உணர்வில் சிக்கித் தவிக்கும் வாலிபனே, தேவன் உனக்கு கொடுத்த பாவ மன்னிப்பு என்பது 100% முழுமையானது. அறிக்கை செய்து விட்டுவிட்ட பாவத்தை குறித்த குற்ற உணர்வு இனி தேவையில்லை. ஆமாம், நீயும் தேவனின் திட்டத்தில் இடம்பெற முடியும். நீ முடங்கி கிடக்கும் இடத்திலிருந்து எழுந்திரி. தேவனால் உன்னை மீண்டும் பிரகாசிக்க வைக்க முடியும். உன் வாழ்வை மீண்டும் நீ கட்ட முடியும். சகலத்தையும் புதிதாக்க முடியும். வா, இயேசு கிறிஸ்து இரு கரம் நீட்டி உன்னை அழைக்கிறார். மனிதன் பார்க்கும் வண்ணம் அவர் பார்ப்பதே இல்லை. ஒரு மனிதனின் வாழ்வில் தேவன் செய்யும் பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? இப்பாவ உலகிலிருந்து ஒரு பாவியை எடுத்து அவனை பரிசுத்தப்படுத்தி மீண்டும் பாவ உலகிற்குள் அனுப்பி அவனை தூய்மையாக பாதுகாப்பதே என்கிறார் ஒரு இறையியல் வல்லுநர். இதை விசுவசித்து வீரநடை போடு. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, என்னை கொல்லும் கொடிய குற்ற உணர்விலிருந்து விடுதலையாக்கி உமக்கு சாட்சியாய் வாழ அருள் புரியும். ஆமேன்.